மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்.
இது எல்லாத்துக்கும் தீபரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
புனித திருத்தந்தை பிரான்சிஸ் மறைவுக்கு பிரதமர் இரங்கல்.
பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று கொழும்பில் உள்ள வத்திக்கான் தூதரகத்திற்கு விஜயம் செய்து பியூனஸ் அயர்ஸ் பேராயரும் அர்ஜென்டினாவின் பிராந்திய தலைவருமான திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் மறைவுக்கு இலங்கை அரசாங்கத்தினதும் மக்களினதும் சார்பாக தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். இதன்போது இரங்கல் புத்தகத்தில் கையொப்பமிட்டு கத்தோலிக்க சமூகத்தின் ஆன்மீக தலைவரான திருத்தந்தையின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்த பிரதமர் இலங்கையிலும் உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்க சமூகத்திற்கு தனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்தார். கொழும்பில் உள்ள வத்திக்கான் தூதரகத்தின் அப்போஸ்தலிக்க பிரதிநிதி மற்றும் ஏனைய சிரேஷ்ட அதிகாரிகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
முல்லைத்தீவில் சுகிந்தன் மீது அமைச்சர் சந்திரசேகரனின் சகாக்கள் தாக்குதல். கஜேந்திரகுமார் கண்டனம்.
முல்லைத்தீவில் அமைச்சர் சந்திரசேகரனின் ஆதரவாளர்கள் கடல் தொழில் சங்கத்தின் தலைவர் மீது தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் பொழுதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சந்திரசேகரனிடம் நந்திக்கடல் வீதி திருத்தம் குறித்து சுகிந்தன் உரையாடிய போதே அமைச்சரின் சகாக்கள் அவரை தாக்கியுள்ளதாக கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். அத்தோடு இனவாதம் இல்லை என உதட்டளவில் மேடைகளில் கூறிக்கொண்டாலும் இனவாதத்தை ஜேவிபியினரே வெளிப்படுத்துகின்றனர், அவர்களே உண்மையான இனவாதிகள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவுடன் கையெழுத்திட்ட தவறான ஒப்பந்தம் காரணமாக இலங்கையை ஜிஹாதி குழுக்களுக்கு இலக்காக மாற்றக்கூடும். பாட்டாளி ரம்பிக ரணவக்க எச்சரிக்கை.
தற்போதைய அரசாங்கம் இந்தியாவுடன் கையெழுத்திட்ட ஏமாற்றும் ஒப்பந்தம் காரணமாக இலங்கை தானாகவே மோதலில் தலையிடும் அபாயம் உள்ளது என்று ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் மகரகம நகருக்கு பென்சில் சின்னத்தில் போட்டியிடும் வேட்பாளரின் வெற்றியை உறுதி செய்யும் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பேசிய அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தனது ஆட்சி காலத்தில் இந்த பகுதியில் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்க திட்டமிடப்பட்டிருந்தது. எனினும் ஆட்சி மாற்றத்தில் அதனை மேற்கொள்ள முடியாமல் போனது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்துள்ள திட்டங்களையும் அவர் விமர்சித்துள்ளார். தலதா மாளிகையில் பல் நினைவு சின்ன கண்காட்சியின் போது தேசிய மக்கள் சக்தியின் குறுகிய பார்வை கொண்ட செயல்களால் பொதுமக்கள் எதிர்கொள்ளும் சிரமங்கள் குறித்தும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது கண்டி நகரம் அசுத்த குவியலாக, மல குவியலாக, சிறுநீர் குவியலாக மாறிவிட்டது என்று சுட்டிக்காட்டினார்.
இது தேசிய மக்கள் சக்தியின் திறமையின்மையை காட்டுகின்றது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தற்போதைய அரசாங்கம் அதனால் கோரியபடி தாக்குதல்களின் சூத்திரதாரிகளை கண்டுபிடித்து தண்டிக்க தவறிவிட்டது என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான சாத்தியமான மோதல் குறித்து கருத்து வெளியிட்ட அவர், அரசாங்கம் இந்தியாவுடன் கையெழுத்திட்ட தவறான ஒப்பந்தம் காரணமாக இலங்கை தானாகவே மோதலில் தலையிடும் அபாயம் உள்ளது. இது நாட்டை ஜிகாதி குழுக்களுக்கு இலக்காக மாற்றக்கூடும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஆதரவளிப்பது குறித்து மணிவண்ணன் யோசனை.
எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் யாழ்ப்பாணம் மாநகர சபை உட்பட யாழ் மாவட்டத்தில் தாம் போட்டியிடாத சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஆதரவளிப்பது குறித்து tamil மக்கள் கூட்டணி தீவிரமாக ஆராய்ந்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனும் tamil மக்கள் கூட்டணியின் தேசிய அமைப்பாளர் வி மணிவண்ணனும் இது தொடர்பில் கலந்துரையாடல்களையும் நடத்தியுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதால் வி மணிவண்ணனின் அரசியல் கனவில் பெரும் சறுக்கல் ஏற்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கு தமிழரசு கட்சியுடன் கூட்டு அமைக்க வாய்ப்பாக தற்போது யாழ் மாகாண சபை உள்ளிட்ட சில சபைகளில் தமிழரசு கட்சியை ஆதரிக்க வி மணிவண்ணன் விரும்புகின்றார் என கூறப்படுகின்றது. இது தொடர்பில் எம் ஏ சுமந்திரனுடன் அவர் சில பல பேச்சுக்களை நடத்தியுள்ளதாகவும், எனினும் tamil மக்கள் கூட்டணியின் செயலாளர் சி வி விக்னேஸ்வரனை இந்த முடிவுக்கு சமரசம் செய்யும் பணிகள் தற்போது நடந்து வருகின்றன என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் சி வி விக்னேஸ்வரன் சார்பினர் தமிழரசு கட்சி, ஜனநாயக tamil தேசிய கூட்டணி, tamil தேசிய மக்கள் முன்னணி ஆகிய மூன்றில் விரும்பிய ஒன்றுக்கு வாக்களிக்க மக்களை கோருவதே சரியென நிலைப்பாட்டில் உள்ளது. விக்னேஸ்வரனை சமரசம் செய்ய முயன்றால் வி மணிவண்ணன் தரப்பினர் தமது நிலைப்பாட்டை விரைவில் பகிரங்கப்படுத்துவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றுள்ள பாரிய நிதி மோசடிகள் விசாரணைகளை ஆரம்பிக்க உத்தரவு.
இலங்கையின் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பல்வேறு துறைகளில் இடம்பெற்றுள்ள பாரிய நிதி மோசடிகள் தொடர்பாக உடனடியாக விசாரணை செய்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உயர்கல்வி அமைச்சுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தில் இருந்து வழங்கப்பட்ட அறிவுறுத்தலை அடுத்து உயர்கல்வி அமைச்சு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு கடிதம் மூலம் அறிவித்துள்ளது. குறித்த பல்கலைக்கழகத்தில் கடந்த காலத்தில் மாணவர்களுக்கு வழங்கிய மகாபொல புறமை பரிசில், விளையாட்டுத்துறை, ஆய்வு மகாநாடுகள் மற்றும் அபிவிருத்திகளில் பாரிய நிதி மோசடி இடம்பெற்றுள்ளதாக பல்கலைக்கழக உத்தியோகஸ்தர்கள், விரிவுரையாளர்கள் ஜனாதிபதிக்கு முறைப்பாடு செய்திருந்தனர்.
இந்த முறைப்பாட்டுக்கமைய ஜனாதிபதி செயலகம் உயர்கல்வி அமைச்சுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. இதனையடுத்து இந்த நிதி மோசடி தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு உடனடியாக அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிற்கு உயர்கல்வி அமைச்சு கோரியுள்ளது. அதனைத் தொடர்ந்து இது தொடர்பாக பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவினர் விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் மோசடியில் சிக்கிய இலங்கை தமிழர்கள்.
சுவிட்சர்லாந்தில் இலங்கையைச் சேர்ந்த தமிழர்கள் மோசடியாளர்களிடம் சிக்கி பணத்தை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சங்காலன் மாநிலத்தில் tamil இளைஞர் ஒருவர் சுமார் ஆயிரத்தி முன்னூறு பிராங்குகளை இழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. குறித்த tamil இளைஞன் புதிய ஐபோனை பரிசாக பெற்றுள்ளதாக குறிப்பிட்டு அனுப்பப்பட்ட குறுந்தகவலை பெற்றிருக்கின்றார். இதனை உண்மையென நம்பிய இளைஞன் அதிலுள்ள லிங்கினை கிளிக் செய்துள்ளார். அதில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கும் பதிலளித்துள்ளார். சில நிமிடங்களில் குறித்த வங்கி கணக்கிலிருந்து பணம் பெறப்படும் அறிவுறுத்தலை பெற்றுள்ளார். இதன்போது வங்கியில் நிலுவையில் இருந்த சுமார் ஆயிரத்தி முன்னூறு பிராங்குகள் மோசடியாளர்களில் மோசடியாளர்களினால் கொள்ளையிடப்பட்டுள்ளமை தெரிந்து அதிர்ச்சியடைந்துள்ளார். இவ்வாறான மோசடிகளில் சிக்கிய பல தமிழர்கள் பல பணத்தை இழந்துள்ளதாக சமூக வலைத்தளங்களில் தெரிவிக்கப்பட்டு வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
பாகிஸ்தான் மக்களை தண்டிப்பது சரியல்ல, சிந்து நதி நீர் நிறுத்தம் குறித்து பரிசீலனை செய்யும்படி சீமான் கோரிக்கை.
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக சிந்து நதியை தடுத்து நிறுத்தும் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசின் முடிவு நியாயமற்றது என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகள் இஸ்லாமியர்கள் என்றாலும் சுற்றுலா பயணிகளை காப்பாற்ற முனைந்த காஷ்மீர் இஸ்லாமியர்களையும் மறக்கக்கூடாது என அவர் கூறினார். பயங்கரவாதிகளை பொறுத்தமட்டில் நடவடிக்கை எடுக்காமல் அப்பாவி பாகிஸ்தான் மக்களை தண்ணீர் தடுப்பதன் மூலம் தண்டிப்பது தவறு என்றும், நதிநீர் தடுத்து நிறுத்துவது கோடிக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரத்தை கெடுக்கும் கொடுஞ்செயல் என்றும் சீமான் கண்டனம் தெரிவித்துள்ளார். சிந்து நதியை தடுத்து நிறுத்துவதைப் போல பொருளாதார தடை, வர்த்தக தடையும் பாகிஸ்தான் அரசையும் பெரிய முதலாளிகளையும் பாதிக்கும். ஆனால் நதிநீரை தடுப்பது நேரடியாக ஏழை மக்களை பாதிக்கும் கொடுமையான செயல் என்று சீமான் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சிந்து நதியால் பயன்பெறும் பாகிஸ்தான் பஞ்சாப் மாகாணத்தில் பெரும்பான்மையாக வாழும் சீக்கிய மக்களும் கவனிக்கப்பட வேண்டும் என்றார். தண்ணீர் என்பது மனிதர்கள் மட்டுமன்றி அனைத்து உயிரினங்களும் வாழ்வாதாரம் எனவும், இரக்கமற்ற பயங்கரவாதிகளும் சிந்து நதியை தடுத்து மக்களை தண்டிக்க விரும்பும் அரசுக்கும் என்ன வேறுபாடு என்ற கேள்வியை சீமான் எழுப்பியுள்ளார்.
அத்துடன் பாகிஸ்தான் மீது தற்போது எடுக்கப்படும் கடும் நடவடிக்கைகளை ஒப்பிடும் போது இலங்கையில் எண்ணூறுக்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் கொல்லப்பட்ட போதும் இந்திய அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காதது ஏன் என்றும் சீமான் கேள்வி எழுப்பினார். பாகிஸ்தான் இல்லா இஸ்லாமிய நாடு என்பதால் அதனை எதிர்த்து செயற்படும் இந்திய அரசு இலங்கை சிங்களவர்கள் தமிழர்களை கொன்ற போதும் அதை நட்பு நாடாக ஏற்றுக்கொள்வது இரட்டை வேடம் என்றும் அவர் சாடினார். ஆகவே முப்பது கோடி மக்களின் வாழ்வாதாரமான சிந்து நதியை தடுத்து நிறுத்தும் முடிவை இந்திய ஒன்றிய அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என சீமான் வலியுறுத்தியுள்ளார்.
பாகிஸ்தான் மீண்டும் தாக்குதல், பதிலடியை ஆரம்பித்தது இந்தியா.
ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் முக்கிய சுற்றுலா தலமான பஹல்காம் பகுதியில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சுற்றுலா பயணிகளை குறிவைத்து திடீர் தாக்குதல் நடத்தப்பட்டது. நான்கு பயங்கரவாதிகள் இராணுவ உடையில் வந்ததாகவும் மதத்தை கேட்டு ஒவ்வொருவரையும் சுட்டுக் கொன்றதாக தாக்குதலை நேரில் கண்ட ஒரு பெண் பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொடூர தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் பலியானதாக கூறப்படும் நிலையில் ஏராளமானோர் காயமடைந்திருக்கின்றனர். இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு பாகிஸ்தான் தீவிரவாதி ஹபீஸ் ஜயத்தின் இஸ்கார் இ தொய்பா அமைப்பின் துணை அமைப்பான த ரெண்டிஷன்ஸ் ஃப்ரெண்ட் பொறுப்பேற்று இருக்கின்றது. இந்த தாக்குதல் சம்பவத்தின் பின்னணியில் பாகிஸ்தான் இருக்கலாம் எனவும் கூறப்படுகின்றது. இதையடுத்து பாகிஸ்தானுடனான பல்வேறு ஒப்பந்தங்களை இந்தியா ரத்து செய்துள்ளது. குறிப்பாக சிந்து நதி நீரை அடைத்துள்ளது, பாகிஸ்தானியர்கள் வெளியேற உத்தரவு, வாகா எல்லை மூடப்படுவது என பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. தொடர்ந்து இந்தியாவின் முப்படைகளும் எல்லை படைகள் பாதுகாப்பு படை உள்ளிட்ட துணை இராணுவத்தினரும் தயார் நிலையில் இருக்கின்றனர். இன்று காலை எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில் பாகிஸ்தான் இராணுவம் திடீர் துப்பாக்கிச்சூடு நடத்தியது. அதற்கு இந்திய இராணுவமும் பதிலடி கொடுத்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. பகல்காம் தாக்குதலில் புலனாய்வு தொடர்பாக ஜம்மு காஷ்மீர் போலீசுக்கு உதவும் வகையில் தேசிய புலனாய்வு முகாமை அந்த விசாரணையை முழு முழுமையாக எடுத்துக்கொள்ள தீர்மானிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் பகல்காம் தாக்குதல் சம்பவம் தொடர்பாக உயர் அதிகாரிகள் ஆலோசனை நடத்திய நிலையில் சர்ஜிகல் ஸ்ட்ரைக் போன்ற சிவப்பு நடவடிக்கையும் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் இறுதி ஆராதனைகள் நாளை. லட்சத்துக்கு மேற்பட்டோர் இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்க உள்ளதாக தகவல்.
நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் திருத்தந்தையின் இறுதி ஆராதனைகள் நாளை சனிக்கிழமை இலங்கை நேரப்படி பிற்பகல் ஒன்று முப்பது மணியளவில் வத்திகான் நகரில் உள்ள புனித பேதுரு சதுக்கத்தில் நடைபெற உள்ளன. இறுதி திருப்பலியை கர்தினால் கல்லூரியின் தலைவர் கர்தினால் ஜியோவானி பெடிஸ்டோரே நடத்தவுள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் உள்ளிட்ட பல நாடுகளின் தலைவர்கள், பிரதிநிதிகள் உட்பட இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருத்தந்தையின் இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்பதற்காக இலங்கை அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி வெளிவிவகார அமைச்சர் விஜித்த ஹேரத்தும் பங்கேற்க உள்ளார்.
ஜம்மு காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு ஐநா பாதுகாப்பு சபை கண்டனம்.
ஜம்மு காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை ஐநா பாதுகாப்பு சபை கடுமையான வார்த்தைகளில் கண்டித்துள்ளது. பொறுப்பானவர்கள் பொறுப்பு கூற வேண்டும் என்றும் இந்த கண்டிக்கத்தக்க பயங்கரவாத செயலுக்கு ஏற்பாடு செய்தவர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. பதினைந்து நாடுகள் கொண்ட கவுன்சில் ஜம்மு காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் குறித்து ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டுள்ளது. அதில் உறுப்பினர்கள் ஏப்ரல் இருபத்தி இரண்டு அன்று ஜம்மு காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை கடுமையாக கண்டித்தனர். இந்த கண்டிக்கத்தக்க பயங்கரவாத செயலுக்கு காரணமானவர்கள், அமைப்பாளர்கள், நிதியுதவி செய்பவர்கள் மற்றும் ஆதரவாளர்களை பொறுப்பேற்று அவர்களை நீதியின் முன் நிறுத்த வேண்டியதன் அவசியத்தை பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினர்கள் அடிக்கோடிட்டு காட்டியுள்ளனர் என்று அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு பத்திரிகை அறிக்கை என்பது பாதுகாப்பு கவுன்சிலின் தலைவர் பதினைந்து உறுப்பினர்களின் சார்பாக ஊடகங்களுக்கு அளிக்கும் ஒரு அறிவிப்பு என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இனி வருவது தீபராமின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து எமது மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து மம் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பையும் தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
ஹாய் அங்கிள், என்ன வீட்டோடையும் போனோடையும் பிஸி போல?
வீட்டு செலவுக்கு மகன் லண்டன்ல இருந்து காசு அனுப்ப வேணும். அதுக்கு எந்த மணி டிரான்ஸ்ஃபர்ல ஹை ரேட்ஸ் கிடைக்குதுன்னு சர்ச் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
Don't worry uncle, உங்களுக்கு ஹை ரேட்ஸா இருக்கணும், மிக விரைவாக பணத்தை பெற்றுக்கொள்ளணும், செக்யூர் டிரான்ஸ்ஃபராகவும் இருக்கணும்.
ஆ ஓம் ஓம் பிள்ளை
இது எல்லாத்துக்கும் தீபரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
தீபுரம் எங்க பிள்ளை காட்டு பாப்போம்.
உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்க உங்களுடன் என்றும் தீபராம் எக்ஸ்சேஞ்ச்.